அடுப்பில் வந்து ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். சோம்பு பொரிஞ்சதும் இந்த வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயத்தை நல்லா மிக்சியில் ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிருச்சு. தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். தக்காளியும் போட்டு அது தக்காளி கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விடுங்க. மசாலா ரொம்ப முக்கியம் அதுக்கு. பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாச்சு. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. காஷ்மீர் மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கோம். மல்லித்தூள் மூணு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். நல்லா கிண்டி விடுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க கறியை போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாதீங்க, அந்த கறியிலே தண்ணி விடும், அதே போதும். நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணுங்கள் கறியை. இப்போ ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம் தக்காளிக்கு. வேணுங்கிற உப்பு கரெக்டாக போட்டுங்க. கம்மியாக பத்தலைனா கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விடுங்க. மல்லித்தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எப்படி விட்டுருச்சு பாருங்கள். தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, எப்படி தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். போட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு நல்லா வேக விடுங்க. நல்லா கறி பஞ்சு போல் வெந்துடும். எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். சிக்கனும் ரெடி ஆயிரும். பாருங்கள், ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதையும் போட்டுக்கலாம். chicken ரெடி ஆயிடுச்சு.